வலி வர ஸ்டேஜ்ல நீங்க வரும்பொழுது எய்தர் நீங்க பல்ல லூஸ் பண்ற நிலைமை வரலாம், அப்படி இல்லைன்னாக்கா வேறு சிகிச்சைக்கு போற நிலைமை வரலாம். எப்பவுமே prevention is better than cure. Every six months நீங்க வந்து செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜஸ்ல கண்டுபிடிச்சு நிறைய குழந்தைங்க வேலை சூப்பிட்டே இருக்கும். இந்த புதுசா தம்பை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அந்த ஈக்குலிபிரியமை அது டிஸ்டர்ப் பண்ணிடுது. ஸோ இதனால பல்லோட அலைன்மெண்ட்டும் நம்மளோட தாடையோட வளர்ச்சியையும் அது பயங்கரமா பாதிக்க ஆரம்பிச்சிடும். எப்போ ஈறு பிரச்சனை வரும்னாக்கா இந்த ஈருக்கும் பல்லுக்கும் நடுவுல அழுக்கு இல்லைன்னா காரை சேர்ந்துட்டே வரும்பொழுது அந்த காரை இருக்கிற இடம் வந்து it will be filled with bacteria. NammaDoctor நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பத்தி பார்ப்போம். டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பத்தி முதல்ல புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் பல்லோட பேசிக் ஸ்ட்ரக்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும். வாயில நம்ம சிரிக்கும் பொழுது வெளியில தெரியற பல்லோட பார்ட்டை தான் நம்ம கிரவுன்னு சொல்றோம். உள்ள புதஞ்சிருக்கிற பார்ட் பேரு ரூட், வேருன்னு சொல்றோம். இப்ப எப்படி மரம் வந்து கீழே வேர் இருக்கு, மேல மரம் இருக்கோ, அதே மாதிரி வெளியில தெரியற போர்ஷன் பேரு கிரவுன்னு பேரு. தாடை எலும்புக்கு உள்ள இருக்கிற போர்ஷன் பேரு ரூட்னு பேரு. ஒரு பல்லுல சொத்தை வருது, சொத்தை வந்து ரொம்ப ஆழமா போயிடுச்சு, தாடை எலும்பையும் இன்ஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னாக்கா அந்த சமயத்துல நம்ம அந்த பல்ல லூஸ் பண்ற நிலைமை வந்துரும். ஸோ நாங்க பல்லு எடுத்த பிறகு அந்த இடத்த வந்து நம்ம காலியா விடக்கூடாது. செங்கல் வாலை மட்டும் இமேஜின் பண்ணி பாருங்க. அதுல இருந்து ஒரே ஒரு பிரிக்கை நம்ம ரிமூவ் பண்றோம்னாக்கா மத்த எல்லா பிரிக்ஸும் எப்படி அன்ஸ்டேபிள் ஆகுது, அதே தான் இங்கேயும் நடக்கும். வாயில இருந்து ஒரே ஒரு பல்லு ரிமூவ் பண்ணா கூட மத்த எல்லா பல்லும் சேர்ந்து அந்த ஒரு பல்லோட ஃபோர்ஸ், நம்ம வந்து கடிமான ஃபோர்ஸை வந்து தாங்கிக்க வேண்டிய நிலைமை வரும். இப்போ மத்தது எல்லாமே அன்ஸ்டேபிள் ஆயிடும். அந்த ஈக்குலிபிரியத்தை மெயின்டைன் பண்றதுக்காகவாவது நீங்க லூஸ் பண்ண பல்ல கேப் இல்லாம திருப்பி கட்டிக்கிறது முக்கியம். அந்த மாதிரி கட்டிக்கிற ஒரு வகை, விழுந்த பல்ல திருப்பி ரீப்ளேஸ் பண்ணிக்கிற ஒரு வகைக்காக தான் நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்துறோம். ஸோ இம்ப்ளான்ட்ஸுங்கிறது நம்ம ஆர்டிஃபிஷியலான ஒரு வேறு, பல்லோட வேருன்னு சொல்லுவோம். ஸோ நாங்க என்ன பண்ணுவோம், சர்ஜிக்கலா உள்ள தாடை எலும்புல ஒரு ஆணி மாதிரி, அதாவது டென்டலி அது பயோ கம்பேட்டபிளான ஒரு ஆணி ஆர் நெய்ல வந்து நாங்க உள்ள ஸ்க்ரூ இன் பண்ணிடுவோம். அதாவது அந்த டென்டல் இம்ப்ளான்ட்ல இருக்கிற மெட்டீரியல் வந்து நம்ம போனை வந்து போனோட சேர்ந்து, அதாவது bone has to hug the implant. இது நடக்கிறதுக்கு ஒரு மூணுல இருந்து ஆறு மாசம் ஒவ்வொருத்தரோட உடம்பு வாக பொறுத்து மாறும். ஒன்ஸ் அது நல்லா, அது பேரு அந்த ப்ராசஸ் பேரு நாங்க ஆசியோ இன்டகிரேஷன் சொல்லுவோம். ஸோ ஒன்ஸ் நல்லா ஆசியோ இன்டகிரேட் ஆன பிறகு அந்த பல்லுக்கு மேல அந்த போட்டிருக்கிற இம்ப்ளான்ட்டுக்கு மேல நாங்க ஒரு கிரவுன் தருவோம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பண்ணும்பொழுது பக்கத்து எந்த பல்லையுமே நம்ம சப்போர்ட் எடுக்க தேவையில்லை. இதுதான் இம்ப்ளான்ட்டோட பேசிக் ப்ரொசீஜர். அந்த இடத்துல மட்டும் எந்த இடத்துல பல்லு மிஸ் ஆகி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தாடை எலும்புல ஒரே ஒரு இம்ப்ளான்ட் பொருத்திட்டு அது நல்லா போனோட சேர்ந்த பிறகு மேல வந்து லோட் பண்ணுவோம், அதாவது க்ரௌன் கொடுப்போம். ஸோ இப்போ காமனா பாத்தீங்கன்னாக்கா பேஷண்ட்ஸ் எப்போ வருவாங்க? வலி வரும்பொழுது தான் வருவாங்க. அது வரைக்கும் டென்டிஸ்ட் கிட்ட போகணுங்கிறதே அவங்க மறந்துடுறாங்க. பட் அந்த ஸ்டேஜ்ல, வலி வர ஸ்டேஜ்ல நீங்க வரும்பொழுது எய்தர் நீங்க பல்ல லூஸ் பண்ற நிலைமை வரலாம், அப்படி இல்லைன்னாக்கா வேறு சிகிச்சைக்கு போற நிலைமை வரலாம். இதை அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்னா ஒரு ஆறுல இருந்து எட்டு மாசத்துக்கு ஒரு தடவை ரெகுலர் செக்அப்ஸ் மஸ்ட். இதை பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா ஏதாவது சொத்தையோ இல்லைன்னா கம் இஷ்யூவோ எதுவா இருந்தாலுமே இனிஷியல் ஸ்டேஜஸ்ல நம்ம அதை பார்த்து கண்டுபிடிக்கும் பொழுது அதுக்கு உண்டான நம்பர் ஆஃப் சிட்டிங்ஸா இருக்கட்டும், அதாவது நீங்க கிளினிக்கு வர்றதுக்கோட சிட்டிங்ஸா இருக்கட்டும், காஸ்டா இருக்கட்டும், நீங்க படுற வலியா இருக்கட்டும், எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்ல ஒரு சொத்தை இருக்குன்னாக்கா வெறும்ன ஃபில்லிங்கோ இல்லைன்னா பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸ்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பல்லு வந்து அதுக்கு ஃபிளாட் சர்ஃபேஸ் கிடையாது, மேடும் பள்ளமுமா தான் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா பல்லு முளைக்கும் பொழுது அந்த நாங்க சொல்ற ஃபிஷர்ஸ்ங்கிறது ரொம்ப டீப்பா இருந்ததுன்னா the ability to retain food, அதாவது நம்ம சாப்பிடும்போது எல்லா சாப்பாடும் உள்ள போய் மாட்டிக்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸ்னு ஒன்று கொடுப்போம். இதோட காஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டெஃபினெட்லி ரூட் கெனாலோ இல்லைன்னா பல்ல லூஸ் பண்ணிட்டு நீங்க இம்ப்ளான்ட் போடுறதை விட கம்மியாக தான் ஆகும். ஸோ பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸ் போட்டு அந்த பிட் அண்ட் ஃபிஷர் சீலண்ட்லயே ஃப்ளூரைடு வந்து அப்பப்போ ரிலீஸ் ஆகிற மாதிரிலாம் இப்போ வந்துடுச்சு. எப்பவுமே prevention is better than cure. Every six months நீங்க வந்து செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜஸ்ல கண்டுபிடிச்சு அதை நம்ம ஈஸியா ட்ரீட் பண்ணிடலாம். ஸோ இதனால உங்களோட நம்பர் ஆஃப் விசிட்ஸும் கம்மியாகும், நீங்க படுற வலியும் கம்மியாகும், நீங்க செலவு பண்ற காசும் கம்மியாகும். நிறைய பேருக்கு பல்லு கோணமானலா இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. இது அழகுக்காக மட்டும் கிடையாது, இது ஃபங்க்ஷனை ரெஸ்டோர் பண்றதுக்காகவும் நீங்க அதை வந்து திருப்பி அலைன் பண்ணி சரி பண்ணிக்கணும். முதல்ல எதனால மேல் அலைன்மெண்ட் வருது? ஒண்ணு, நம்மளோட பால் பல் விழுந்து முளைக்கும் பொழுது ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலோ இல்லைன்னா டிலேடா பால் பல் விழுந்து முளைக்கும் பொழுது அந்த பல்லு தப்பான டைரக்ஷன்ல முளைக்கும். ஸோ அது ஒரு main reason for malalignment, அதாவது கிறிஸ் கிராஸ் பல்லு. இல்ல ஜெனட்டிக்ஸா கூட இருக்கலாம், நம்மளோட அப்பா அம்மாக்கோ இல்லைன்னா வேற யாராவது நம்மளோட ஆன்சிஸ்டர்ஸ்க்கு இருக்கிற மேல் அலைன்மெண்ட் அப்படியே நமக்கும் வழி வழியா வரவும் வாய்ப்பு. இன்னொரு மெயின் ரீசன் நம்ம கையில இருக்கு, நம்மளால அதை ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு யோசிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஹேபிட்ஸ்னால மேல் அலைன்மெண்ட் வர வாய்ப்பு இருக்கு. இதை நம்ம மெயினா குழந்தை பருவத்துல இருக்கும் பொழுது நம்ம குழந்தைங்களை பார்த்து நம்ம அதை சரி பண்றதுக்கு ஏதாவது மெஷர்ஸ் இருக்கணும். ஸோ மெயினா எதனால பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம்னாக்கா தம் சக்கிங், அதாவது கட் நிறைய குழந்தைங்க விரல சூப்பிட்டே இருக்கும். அதுக்கு ரீசன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க தம்ப சக் பண்ணும் பொழுது அது அது அதனால கிடைக்கிற பிளஷராகவும் இருக்கலாம். பட் இது இவென்ச்சுவலா என்ன ஆகும்னா நம்மளோட வாயில நம்ம நாக்கும் சரி நம்மளோட கன்னத்து மசில்ஸும் சரி எல்லாம் சேர்த்து ஒரு ஈக்குலிபிரியம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம். இந்த புதுசா தம்பை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அந்த ஈக்குலிபிரியம் அதை டிஸ்டர்ப் பண்ணிடுது. ஸோ இதனால பல்லோட அலைன்மெண்ட்டும் நம்மளோட தாடையோட வளர்ச்சியையும் அது பயங்கரமா பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்க குழந்தை விரல் சூப்புறதையோ இல்லைன்னா பென்சிலை கடிக்கிறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஹுக்கை கடிக்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸை கடிக்கும் பொழுது நீங்க நோட்டீஸ் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா அந்த ஹேபிட்ஸை நம்ம இனிஷியல் ஸ்டேஜஸ்லயே சரி பண்ணோம்னா மேல் அலைன்மெண்ட்டை ஓரளவுக்கு நம்மளால தடுக்க முடியும். ஈர் பிரச்சனைகள் முதல்ல எதனால வருது? ஸோ ஃபர்ஸ்ட் ஈர் என்ன செய்யும்? இப்போ ஒரு பல்லு இருக்குன்னா அதை சுத்தி இருக்கிற சப்போர்ட் சிஸ்டம் தான் ஈரும் கீழே இருக்கிற தாடை எலும்பும். எப்போ ஈர் பிரச்சனை வரும்னாக்கா இந்த ஈருக்கும் பல்லுக்கும் நடுவுல அழுக்கு இல்லைன்னா காரை சேர்ந்துட்டே வரும்பொழுது அந்த காரை இருக்கிற இடம் வந்து இடத்துல வந்து it will be filled with bacteria. So உள்ள ஃபுல்லா மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து உள்ள இருக்கிற எலும்பை வந்து கரைச்சிட்டே வரும். இன்ஃபெக்ஷன்னால உள்ள இருக்கிற எலும்பை கரைச்சிட்டே வரும்பொழுது எலும்பு கீழே இறங்கிட்டே வரும். எலும்பு கீழே இறங்க இறங்க ஈரும் சேர்ந்து கீழே இறங்கும். பல்லோட ஒரு சப்போர்ட் சிஸ்டமே வீக் ஆகும் பொழுது இனிஷியலா ஸ்டார்ட் ஆகும்போது ப்ளீடிங்ல ஸ்டார்ட் ஆகும். பல் தேய்க்கும் போது ப்ளீடிங், இல்ல ஏதாவது சாப்பிடும் போது ப்ளீடிங், இந்த மாதிரி ஜென்ரலா மைல்டு ப்ளீடிங்கோட ஸ்டார்ட் ஆகும். ரத்த கசிவு ஏற்படும். பட் அது ப்ரோக்ரஸ் ஆக ஆக ஒன்ஸ் டீப்பா போயிடுச்சுன்னாக்கா அந்த பல்லோட கம்ப்ளீட் சப்போர்ட் சிஸ்டம் டிஸ்டர்ப்ட் ஆகி பல்லே ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ இதை எப்படி தடுக்கிறது? நீங்க ஒன்ஸ் காரை படிய ஆரம்பிக்குதுன்னு பாத்துட்டீங்கன்னாக்கா முதல்ல அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா ஆஃபீஸ் வந்தாகணும். அதை நாங்க கிளீன் பண்ண பிறகு எங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நாங்க அதை கிளீன் பண்ண பிறகு கம்ப்ளீட்டா நீங்க நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே கம் ஹெல்த்தை கண்டிப்பா ரெஸ்டோர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி கம் ஹெல்த்தை ரெஸ்டோர் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கிளீனும் பண்ணிட்டு நாங்க சொல்ற சப்ளிமெண்ட்ஸ் லைக் வைட்டமின் சி இதெல்லாம் போட்டுக்கிட்டு கால்சியமோ வைட்டமின் சி ரிச் ஃபுட் இதெல்லாமே சாப்பிட்டுட்டு வந்தீங்க, நல்லா மெயின்டைனும் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஈர் பிரச்சனையை நம்ம நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். இது வரைக்கும் பல் தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு மீறி வேற ஏதாவது உங்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் ஆர் குவரிஸ் இருந்ததுனாக்கா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. Will get back to you. உங்களிடமிருந்து விடைபெறுவது DrPadmavati. NammaDoctor சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.